ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டில் தினமும் பயன்படுத்துகிற ஒரு பொருள், அதுதான் தேங்காய் பால். அது மருந்தா விஷமா, உடம்புக்கு நல்லதா கெட்டதா, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க தேங்காய் பால் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். சில பேர் சொல்கிறாங்க இதயம் மூளை எல்லாத்துக்குமே இது நல்லதுன்னு. பட் இதில் உண்மை என்னன்னு நம்ம யாருக்குமே தெரிய போகிறதில்ல. இந்த கொஷினுக்கான பதிலாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தேங்காய் பாலோட நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த அளவு பயன்படுத்தினா நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் தவிர்க்கணும், அதிகமாக பயன்படுத்தினா என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் அப்படின்னா என்ன? தேங்காய் சதையை அரைச்சி பிழிஞ்சு தண்ணீர் கலந்து எடுக்கிறது தான் தேங்காய் பால். ஃபர்ஸ்ட் வாஷ் எடுக்கிறது வந்துட்டு தின் கோகனட் மில்க்னு சொல்லப்படுது. தண்ணீர் இல்லாமல் திக்காக எடுக்கிறதும் இருக்குங்க. கோகனட் வாட்டர், கோகனட் மில்க்னு சொல்லப்படுது. இது ரெண்டுமே வேற வேற. கோகனட் வாட்டர் தேங்காய்க்குள்ளே இருக்கிற தண்ணீர், கோகனட் மில்க் தேங்காயிலேருந்து பிழிந்து எடுக்கப்படுற ஒரு திரவம். இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது தெரியுமா? தேங்காய் பாலில் ஹெல்த்தி ஃபேட்ஸ், அதாவது M C T, medium chain tri triglycerides இருக்குங்க. வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் இ இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. லாக்டோஸ் இல்லாத பாலுங்க, வேகன் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இந்த தேங்காய் பால் நமக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை தருது? இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, நல்ல கொழுப்பான எல்டிஎல் அதிகரிக்குது, பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அளவோடு எடுத்தால் மட்டும் இது நமக்கு இதயத்துக்கு நல்லது பண்ணுதுங்க. உடல் சக்தி மற்றும் எனர்ஜியை கொடுக்குது. எம்சிடி ஃபேட் இருக்கிறதால உடனடி சக்தியை தருது. சோர்வு, பலவீனம் குறையுது. ஜிம், வாக்கிங் செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. எடை குறைக்க உதவியாக இருக்குது. நீண்ட நேரம் பசி வராமல் தடுக்குது. கிரேவிங்ஸை குறைக்குது. மெட்டபாலிசம் வேகமாகுது. அதிகமாக எடுத்தால் எடை கூடும், அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. Gastrics, acid reflux, stomach ulcer, constipation இது எல்லாத்தையுமே இது போக்குது. குடலுக்கு குளிர்ச்சியை தருது. சர்க்கரை நோயாளிகள் லோ கார்ப்ஸுங்க. பிளட் சுகர் ஸ்பைக்கை குறைக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது. வெள்ளை அரிசி, தேங்காய் பால் அதிகமாக எடுத்தால் ஆபத்து, இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு இது என்ன மாதிரி நன்மை பண்ணுது? ஹார்மோனல் பேலன்சிங்காக வச்சுக்குது. பீரியட் பெயினை குறைக்குது. பிசிஓஎஸ் சிம்டம்ஸை ரிலீஃப் பண்ணுது. கால்சியம் அப்சர்ப்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது. சரும அழகுக்கு ஸ்கின் ட்ரைனஸை குறைக்குது. ஆன்டி ஏஜிங் எஃபெக்ட் கொடுக்குது. நேச்சுரல் க்ளோவை கொடுக்குது. வெளிப்புறம் மற்றும் உள்ளுக்குள்ளேயும் இது பயன் தருதுன்னு சொல்லலாம். முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது. டேண்ட்ரஃபை குறைக்குது. ஹேர் திக்னஸை அதிகரிக்குது. இந்த தேங்காய் பால் ரொம்ப நல்லதுங்க. பட் இதே நம்ம அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லதுங்க. அதிகமாக எடுத்துட்டா கொலஸ்ட்ரால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது எல்டிஎல் அதிகரிக்குது. உடல் எடை அதிகரிக்கும். அதிக கலோரி தினமும் அதிக அளவு எடுத்தால் கொழுப்பு சேரும். ஒரு சிலருக்கு அலர்ஜிங்க. இதனால itching, stomach upset, skin rashes ஏற்படும் அபாயம் இருக்கு. லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதிக ஃபேட் லிவருக்கு சுமையை கொடுக்கும். இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் தவிர்க்கணும்? இதய நோய் அதிகமாக இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க, டைஜஸ்டிவ் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே மருத்துவரோட ஆலோசனை படி பயன்படுத்துறது நல்லதுங்க. அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த வேணாம். சரியான அளவு மற்றும் பயன்படுத்துகிற முறை என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கலாம்? வாரத்தில் ரெண்டு முறை பயன்படுத்துறது போதுமானது. அப்படி கொடுக்கும்போது நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் மட்டும் போதும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேணாம். எப்போ பயன்படுத்துறது நல்லது? காலை மதிய உணவோட பயன்படுத்துறது நல்லது. பட் நைட்டில் தவிர்க்கிறது நல்லதுங்க. எந்த தேங்காய் பால் சிறந்ததுன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் அரைச்சி செய்கிறது தாங்க நல்லது. டின்ல இருக்கிறதோ இல்லை பேக்கெட்டில் இருக்கிற கோகனட் மில்க் ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருக்கும். ஸோ அதை பயன்படுத்துறதை தவிர்த்துறது நல்லதுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க தேங்காய் பால் விஷம்னு, பட் அது பொய்ங்க. கொழுப்பு அப்படின்னா கெட்டதுன்னுவாங்க, அதுவும் பொய். அளவோடு எடுத்துக்கிட்டா இது ரெண்டுமே நல்லது தாங்க. தேங்காய் பால் ஒரு மருந்து இல்லை, விஷமும் இல்லை. சரியான அளவு சரியான நேரத்துல சரியான நபர் பயன்படுத்தும் போது இது ஒரு மருந்தா மாறுது. உங்கள எத்தனை பேருக்கு தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும்? இந்த தேங்காய் பால் பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சதுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.